ஆ வணக்கம். இது வந்து உயிர்வேலி பதிவு. உயிர்வேலியில் முக்கியமான மெல்ஜீரா பற்றி. அதற்கு முன்னாடி இந்த உயிர்வேலியில் மெல்ஜீராவில் இருக்க ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எல்லாமே சொல்லிடுறேன். இது வந்து ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி இந்த மரங்கள் வந்து ஒரு ஓரத்தில் ஒரு பகுதியில் மட்டும் நடவு செஞ்சது. இது ஒரு பகுதி, இரண்டாவது பகுதி பின்னாடி வீடியோவில் இருக்கும். இரண்டாவது பகுதி வேறு, அது இன்னும் முள் வந்து வெட்டவே இல்லை. இது அதிகமான பரப்பில் வந்து அதை கவர் பண்ணும். ஒரு பெரியவரை வச்சு, அதாவது மாமனார், ஒரு பண்ணைக்கு ஒரு பண்ணையாக இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க வந்து கட்டாயம் வந்து இருந்தே ஆகணும். இருந்தால் தான் ஒரு நல்லது கெட்டதுக்கு நல்லது, அதாவது நல்ல விஷயமும் கெட்ட விஷயம் எல்லாமே சொல்லித்தர்றது கரெக்டாக இருக்கும். அதுக்கு உதாரணமாக என்னோடய பண்ணையை வந்து என்னோடய மாமனார் வந்து இருந்தார். அவர் இருக்கும்போது அவரை வச்சு இந்த முள் விதையெல்லாம் ஓரத்துல எல்லாம் ஒரு பகுதியில் ஒரு சில பகுதியில் வந்து ஊண்டினோம். நல்லா ஓரளவு சிறப்பாக வந்தது. வேணா இது எதையுமே நான் அந்த மூணு வருடமாக கவாத்து செய்யவே இல்லை. கவாத்து செய்கிறதுக்கு நான் கூலி ஆளை விடவும் இல்லை. நான் வந்தாலும் பண்ணை மற்ற வேலையில தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம பண்ணை பரப்பவு ரொம்ப பெருசு, அதுவும் எல்லாமே ஒரே ஷேப்பு கிடையாது, இர்ரெகுலர் ஷேப்பில் வந்து இருக்கும் இடங்கள்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிறதுனால இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்க எல்லா இடத்துமே ஒரே ரவுண்டாக வந்து எல்லாமே வாங்கியிருந்தோம். சரி, நம்ம உயிர் வேலிக்கு வருவோம். இந்த மரம் வந்து அதிகமான தேனீக்களை வந்து கவர்ந்து இழுக்கிற மரம். ரெண்டாவது அதிகமான அகலத்துக்கு வந்து விரியும் மரம். இன்னொன்று, சீமக்கருவலை மரம் கூட உடனே எரிச்சு, அதாவது தீயை வச்சு எரிச்சோம்னா உடனே வெட்டுன அன்னைக்கே கூட தீ பற்றிக்கிறோம். அடி வேர் மட்டும்தான் எரியாது, மற்றபடி மேலே இருக்க கட்டையெல்லாம் தீ உடனே ப பச்சை மரத்தை கூட எரியும். ஆனால் இந்த மரம் வந்து வெட்டி போட்டால் குறைந்தபட்சம் நாலுலேருந்து அஞ்சு மாதம் வெயிலில், அதுவும் சித்திரை வெயில், அது பங்குனி சித்திரை வைகாசி இந்த வெயிலில் காஞ்சாதான் ஒரு நாலு மாதம் காஞ்சா மட்டும்தான் இந்த முள் வந்து எரியும். அதாவது அந்த அளவுக்கு தீயை வச்சு எரித்தாலும் உடனே வந்து எரியாது. காட்டுப்பன்றிகள் வராது. அதே மாதிரி மான்கள் தாவி வராது. ஏன்னா உயரம் வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி உயரத்தை வந்து வழி வடிவமைச்சிக்கலாம். நான் இப்போ வடிவமைச்சிருக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாகவும் இந்த மாதிரி வடிவமைச்சு அப்படியே நல்லா ஒரு பக்கம் வராத அளவுக்கு ப பண்ணிக்கலாம். என்னோடய பகுதியில் காட்டுப்பன்றிகளும் மான்களும் கொஞ்சம் அதிகம், அதை அதை அப்படி வடிவமைச்சிக்கலாம். இரண்டாவது, இந்த உயிர்வேலினால், அதாவது நாங்கள் பாறை கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கும் இந்த உயிர்வேலி மரத்துக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்குன்னு நல்லா பாருங்கள். சுமார் ஒரு பத்துலேருந்து பதிமூணு அடி வந்து அந்த அகலம் வந்து பிடிச்சிருக்கு. அதுதான் பெரிய மைனஸு. அப்பயே அவருடைய சட்டையில் கூட ஒரு இடத்துல வந்து அந்த முள் குத்திருச்சு பாறை கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு. அதை எடுத்து விட்டது. அந்த அளவுக்கு வந்து அகலமாக வந்து பிடிக்கும். அந்த பதிமூணு அடி அளவுக்கு வந்து பெர் சைடுக்கு மட்டும், ஒரு பக்கம் மட்டுமே பதிமூணு அடி பிடிக்குதுன்னா அந்த அளவுக்கு அகலமாக வந்து விரியும். அது சரியாக கவாத்து பண்ணி மெயின்டைன் பண்ணி கொண்டு வர்றதுல தான் நம்மளுடைய இந்த உயிர்வேலி மரங்களை வளர்க்குறதுல அந்த திறமை இருக்குது.
இது காட்டுப்பன்றி, மயில், மற்ற மயில் கிடையாது, மயிலெல்லாம் தாண்டி வந்துடும். மயிலெல்லாம் இருபத்தஞ்சு அடி இருக்கும், சவுக்கு மரத்து மேலே தாண்டியே வரும். அதனால் அதாவது மான் மற்றும் காட்டுப்பன்றிகள் இது வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சரியான உயிர்வேலி. இந்த இடைவெளியில் வந்து பனையை பனையை வந்து நான் இந்த இப்போ நடவு பண்ண முடியாது. பனை பெரும்பாலும் பனை வளம் வந்து ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் இந்த டயத்தில் தான் பனை வளம் வந்து கிடைக்கும். அந்த டயத்தில் வந்து இந்த ஓரத்தில் இந்த பனை இந்த முள்வேலி ஓரத்தில் வந்து குழி தோண்டி கரெக்டாக அந்த நேரம் மழை காலம், அந்த நேரத்தில் வந்து பனையும் நெருக்க வந்து நட்டு வச்சிருவேன். அந்த நேரத்தில் நண்பர்கள்ட்ட யார்கிட்டையும் வாங்கி அல்லது என்னுடைய பண்ணைக்கு போகிற பாதையில் வர்ற பாதையில் இருக்கிற இடத்துல வாங்கி எடுத்துகிட்டு வந்து பறித்து வச்சிருவேன்.
ஆ வணக்கம். இது வந்து உயிர்வேலி மெல்ஜீரான்னு சொல்கிற மரத்தை பற்றி.
உயிர்வேலி இனியும் அதிகமான பாதுகாப்புக்கு அதிகமான உயிர்வேலியாக வந்து மாறும். இதில் எவ்வளோ கீழே கரையான்னு பார்த்தீங்கன்னா கரையான் தெரியும். நேற்றே நான் முள் வெட்டிகிட்டு இருக்கும்போது கரையான் தெரிஞ்சிச்சு, அதை தான் மொதல் இடத்துல எடுத்திருப்பேன். ரெண்டாவது இன்றைக்கி மழை பெஞ்ச உடனே கீழே அந்த இடத்த தோண்டி பார்த்தோம்னா எவ்வளோ கரையான் வந்து இருக்குன்னு பாருங்கள். அதுபோக நான் உயிர்வேலி மரம் மட்டும் தான் வச்சேன், வேணா வேப்ப மரமும் உள்ளே வந்து அதுவாக முளைச்சிருக்கு. காரணம், சில பறவைகள் வந்து அதனுடைய எச்சங்கள் வழியாக வேப்பம் விதைகளை வந்து தூவி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் முள் வெட்டுறது வந்து பண்ணருவா வச்சு சாரி அருவா வச்சு வெட்டுறது வந்து மிக மிக சிரமம். இதே இது நம்ம கட்டர், பெரிய நீளமான கட்டரை வச்சு தான் வெட்ட முடியும். ஏன்னா முள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். குத்துனா ஒரு பக்கம் குத்திட்டா அந்த குத்துன வழியாக மட்டும்தான் அப்படியே இழுக்க முடியும். நம்ம ஃபோர்ஸாக நம்ம கொஞ்சம் இழுத்துட்டோம்னா விரலவே துண்டாக கூட ஆக்கிரும். அந்த அளவுக்கு முள் வந்து ரொம்ப ஷார்ப்பானது, வளைஞ்சு இருக்கும். ஒரு நேராக வந்து இருக்காது, கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு ரெண்டுமே ரெண்டு முள்ளும் ரெண்டு முள்ளுமே வளைஞ்சு வளைஞ்சு ஆப்போசிட்டில் வந்து இருக்கும். முள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக, அதாவது பன்றிகளோ எதுவோ ஒன்று இழுத்தா ஃப்ரெண்டில் போனாங்கன்னா ஃப்ரெண்ட்லேயே தான் போவாங்க. ஃப்ரெண்டில் போயிட்டு பேக்கில் வந்து பிடிச்சி கழட்ட முடியாது பன்றிகளால், மான்களால். அதனால் இந்த முள் வந்து மிக உயிர் வேலிக்கு வந்து மிக தகுந்தது. இது இது ஏற்கனவே பூக்கள்லாம் நிறைய இருந்தது பார்த்தோம். ஒரு பகுதியில் வந்து பூக்கள் ஒரு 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 வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இடத்த பார்த்தா தேனீக்களும் பூக்களும் நிறைய இருந்ததை ஒரு பார்த்தோம். அதில் விதைகள் வந்து ஆயிரக்கணக்கான விதைகள் வந்து கிடைக்கும். அது நான் இந்த வருடம் மற்ற பகுதியிலெல்லாம் விதைக்கிறதுக்கே எனக்கு பத்தாது, அந்த அளவுக்கு விதைகள் வந்து கிடைக்கும். அது தரமானதாக கிடைக்கும். முதல் இரண்டு வருடத்தில் வர்ற அந்த பூக்களும் காய்கள் விதைகளும் அந்த அளவுக்கு திரட்சியான விதைகளாக வந்து வரல. அதையும் நான் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டேன். அதில் வந்து விதைகள், அதாவது திரட்சி இல்லாத விதைகள் தான் அதிகமாக கிடைச்சது. இனி தரமாக வரும்னு நான் நம்புகிறேன். அப்போ அது வரும்போது வேணால் வீடியோ வேணால் கொடுக்குறேன், அதை பாருங்கள்.
ஆ கம்பி வேலியே போட்டால் கூட இந்த உயிர் வேலி அமைக்கிறது காட்டுப்பன்றி வனவிலங்குகள் இருக்கிற பகுதியில் இது அமைக்கிறது மிக மிக சிறப்பு. ஏன் சவுக்கோ கலாக்காயோ இந்த மாதிரியும் வைக்கலாம். இது இது ஒரு வகை, அதுவும் வேறு பக்கம் வந்து அமைச்சிருக்கோம். இது ஒரு வகை. வேணா இதுதான் பெஸ்ட்டு என்னுடைய என்னைய பொறுத்தளவு இதுதான் உயிர்வேலி அமைக்கிறதுல மிக மிக சிறப்பானது. இதில் அந்த பருத்தி விதையை காமிச்சிருப்பேன். பருத்தி விதை வந்து அது வந்து சரளை மண் பகுதியில் இந்த லோக்கல் வெரைட்டி, லோக்கலில் ஊரில் வந்து சொல்கிற பன்றி ரகம்னு, அதாவது இங்கே லோக்கல் பாஷையில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, கிராமத்து பாஷையில் பன்னி குட்டி போட்டால் எப்படி அதிகமான குட்டிகளாக போடும், அதே மாதிரி தான் இந்த பருத்தியில் இந்த விதையை வந்து இந்த காய் வந்து அதிகமான காய் பிடிக்குமா, அதனால் பன்றி ரகம்னு சொல்லுவாங்க. அந்த விதை தான் இப்போ வந்து நம்ம இந்த சரளை பகுதியில் மட்டும் வச்சுருக்கோம். இதில் ஒரு ஒரு வகையான ஹைப்ரிட் விதை விதைச்சோம். பட் அந்த ஹைப்ரிட் விதை சிறப்பாக வந்து வரல. உடனே நான் லோக்கல் வெரைட்டியை வந்து ஊண்டிட்டோம் இந்த சரளை பகுதியில். எதற்காகனா அது வந்து கொஞ்சம் இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வரும் அந்த விதைகள், அதனால் அதை வந்து விதைச்சிருக்கோம். கொஞ்சம் நெருக்க நம்ம ஹைப்ரிட் ரகங்கள் வந்து கொஞ்சம் அதிகமான இடைவெளி விடுவோம். இரண்டுக்கு இரண்டு, நாலுக்கு நாலு, மூணுக்கு ரெண்டு அப்படின்னு இடைவெளி அதிகமாக விடுவோம். ஏன்னா இது வந்து அரை அடிக்கு முக்கால் அடிக்கு ஒன்று ஒன்று அப்படின்னு வச்சுட்டு போவோம். அதுபோக வேர்ப்புழு தாக்குதல் அதிகமாக இருந்தால் கூட இந்த விதையை வந்து ஓரளவு தாங்கி வளரும் அப்படின்னு சொன்னதுனால அந்த ப விதையை வாங்கி ஓரளவு விதைச்சிருக்கோம். வருங்காலத்தில் இதனுடைய விதைகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அதையும் அதனுடைய செடிகள் எப்படி இருக்குன்னு அதையும் வீடியோ வந்து கொடுக்குறேன். மற்ற பகுதியில் ஒரு இரண்டு வகையான ஹைப்ரிட் ரகங்கள் விதைச்சிருப்பேன். அதையும் வருங்காலத்தில் வந்து ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து ஒரு சுமார் ஒரு இரண்டரை மூணு அடி இரண்டரை அடிக்கு மேலே வந்து வளர்ந்துருக்கு. இந்த பகுதியில் பார்த்தோம்னா ஒரு அடி, அரை அடி, கால் அடி அப்படி தான் ஒரு அஞ்சு இலை ஏழு இலை அப்படி தான் வந்திருக்கு. இது நேற்று களை எடுக்கும்போது இது தூவி விட்டு அப்படியே களை எடுத்தது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதியாக வந்து நம்ம நாலு பக்கம் நாலு வே வேர்ட்டை விசாரித்து ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்கோம். சிறப்பாக பண்ணுவோம்னு நினைக்கிறோம்.